கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இந்த வேத வசனம் மிக தெளிவாக நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று நாம் இன்று கொண்டாடுகிறோம். இந்த நிகழ்வு உலகின் மிகப்பெரிய மாற்றத்தை அறிவிக்கும் நாள். ஆண்டவரின் உயிர்த்தெழுதலால் பாவத்தில் மரித்து கிடந்த மனிதர்களின் அச்சத்தை புனிதமான வல்லமை கொண்ட தேவனின் வெற்றிக்குள் மாற்றியது. இன்று நாம் கொண்டாடும் ஈஸ்டர் என்பது அத்தகைய வாழ்வின் வெற்றி நாள். இயேசு சிலுவையில் மரித்த போது சீஷர்கள் மிகவும் சோகமாக பயத்தில் இருந்தனர். அவர்கள் நம்பிக்கை இழந்த நிலையில் இருந்தனர். அவர்தான் உலகத்தின் ராஜாவாக வருவார் என்றும் உலகத்தின் மீட்பர் என்றும் நம்பியிருந்தனர். ஆனால் அந்த மரணம் ஒரு முடிவாக தோன்றினாலும் அது ஒரு புதிய தொடக்கமாக மாறியது. அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்ற வசனம் தான் இன்று நமக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கையை தருகிறது என்பதை நாம் உணர முடியும். இயேசுவின் உயிர்த்தெழுதலால் நம் அனைவருக்கும் புதிய வாழ்வு கிடைத்தது. இது ஒரு பரிமாற்றமான அனுபவம். பழைய வாழ்வு மறைந்து புதிய வாழ்க்கை பிறக்கின்றது. இன்றைய நாள் உயிர்த்தெழுந்த இயேசுவின் வெற்றியின் தினமாகும். இயேசுவின் சிலுவை மரணம் நம் பாவங்களை தீர்க்கும் வகையில் நிகழ்ந்தது. அந்த மரணம் நமக்கு மரணத்தின் மீது ஆட்சியை கொடுத்தது. இயேசு மரித்ததால் அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தினார் என்று வேதாகமம் கூறுகிறது. ஆனால் அந்த மரணம் தற்காலிகம். கல்லறை ஒரு காலத்துக்கு மட்டுமே. அவருடைய உயிர்த்தெழுதல் முழுமையான வெற்றியாக இருந்தது. இன்றைய ஈஸ்டர் தினம் நம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு நன்றி கூறும் நாள். அதே சமயம் அது நம்முடைய புதிய ஒற்றுமையை ஏற்படுத்தும் நாள். நம்முடைய உறுதி பெற்ற நம்பிக்கை மரணத்தின் மூலம் பாவம் நம்மை வென்றது அல்ல, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலால் நாம் மாற்றப்படுவதை நம்பும் விதமாக இருக்க வேண்டும். கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்ற உறுதிதான் நமது வாழ்வின் அடிப்படை. இன்று நாம் இதனை உணர்ந்து வாழ வேண்டும். அவரது உயிர்த்தெழுதலின் மத்தியில் நமது துயரங்கள் தீரும், நம் நம்பிக்கைகள் உறுதியாகும். மரணம் தனது திகைவை இழக்கிறது, பாவம் தனது பலத்தை இழக்கிறது. ஏனென்றால் இயேசு மரணத்தின் கட்டுப்பாட்டை மீறி உயிர்த்தெழுந்தார். இயேசுவின் உயிர்த்தெழுதல் ஆழமான ஒரு நினைவாக இருக்க வேண்டும். அது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். அவர் உயிர் அளிக்கும் வாழ்க்கை நம்மிடத்தில் உறுதி கொள்ள வேண்டும். இது எந்த சூழ்நிலையிலும் எந்த வழியிலும் நம் நம்பிக்கை நிலைநாட்ட உதவும். இன்றைய நாளில் நாம் அனைவரும் அவருடைய உயிர்த்தெழுதலின் மேல் நம்பிக்கையுடன் ஆழமான உறுதி பெற்ற வாழ்வின் பாதையில் நடக்க வேண்டும். இந்த வாழ்வு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் பிரதிபலிப்பாக இருக்க வேண்டும். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
இவையே இந்த நாளின் உண்மையான தெய்வீக வரவேற்பு. இந்த வாழ்வு தேவனுடைய அருளின் மூலம் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலால் வாழ்ந்திருக்க வேண்டும். அவருடைய செயலில் நாம் நம்பிக்கை நிலைத்திருக்க வேண்டும். ஈஸ்டர் ஒரு விழா அல்ல, அது ஒரு வாழ்க்கை. இயேசு எழுந்தார் என்பதற்கான பெரிய சாட்சியாக நம்முடைய மாற்றப்பட்ட வாழ்க்கையை காட்டுவோம். அவரின் உயிர்த்தெழுதலால் நமக்குள் உயிரோட்டமாக இயங்கட்டும். அவரிடம் நம்பிக்கையுடன் நிற்போம், ஏனெனில் அவர் வாழ்கிறார். இன்று நீங்கள் எந்த நிலையிற்கு மத்தியில் இருக்கலாம். ஒருவேளை பாவத்தில், நம்பிக்கையின்றி, இருளில், ஏமாற்றத்தில் அல்லது பயத்தில். ஆனால் அந்த வெறுமையான கல்லறை இன்னும் பேசுகிறது, அவர் வாழ்கிறார் என்று. அவர் வாழ்கிறார் என்பதே நம் நம்பிக்கையின் அடித்தளம். அவர் வாழ்கிறார் என்பதே நம் நாளும் தொடரும் விசுவாசம். அவர் வாழ்கிறார் என்பதே நம் ஆனந்தத்தின் மூலாதாரம். இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். நாமும் புதிய வாழ்வில் நடந்தே ஆக வேண்டும். அவரது உயிர்த்தெழுதலால் நாமும் அன்றாட வாழ்க்கையில் அழைக்கப்பட்டோர் என்று வாழ்வோம். ஈஸ்டர் வாழ்த்துக்கள். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.